Welcome to the story times. இன்னைக்கு நம்ம என்ன கதை பார்க்க போறோம்னா, பழைய சால்வை எங்கே? ஒரு நாள் புத்தர் மடத்தை சுற்றி நடந்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு துறவி அவரை அணுகினார். பெருமானே, எனக்கு ஒரு புதிய சால்வை வேண்டும் என்றார். புத்தர் அவரிடம், ஏன் உங்களுடைய பழைய சால்வை என்ன ஆயிற்று? அது மிகவும் பழையதாகிவிட்டது. எனவே நான் அதை படுக்கை விரிப்பாக பயன்படுத்தி வருகிறேன் என்று பதிலளித்தார் அந்த துறவி. புத்தர் மீண்டும் கேட்டார், அப்படியானால் உங்கள் பழைய படுக்கை விரிப்பு என்னவாயிற்று? குருவே, அந்த படுக்கை விரிப்பு மிகவும் பழையதாகி விட்டது. அது நலிந்து மெலிந்து கிழிந்து விட்டது. எனவே நான் அதை வெட்டி ஒரு தலையணை உறை செய்து விட்டேன் என்று அந்த துறவி பதிலளித்தார். ஆனால் அதற்கு முன்னால் உங்களிடம் ஒரு தலையணை உறை இருந்திருக்குமே, அதை என்ன செய்தீர்கள் என்று புத்தர் கேட்டார். அந்த தலையணை உறையில் என் தலை உரசி உரசி அதில் ஒரு பெரிய ஓட்டை விழுந்துவிட்டது. எனவே அதை நுழைவாயில் பாயாக அமைத்து விட்டேன் என்று அக்கறையுடன் பதிலளித்தார் அந்த துறவி. கௌதம புத்தருக்கு இந்த பதிலில் திருப்தி இல்லை. அவர் எப்போதும் ஒரு பிரச்சனையிலும் ஆழமான உண்மையை நாடி ஆய்வு செய்வார். ஆகவே அந்த துறவியை கேட்டார், நீங்கள் உங்களுடைய பழைய நுழைவாயில் பாயை என்ன செய்தீர்கள்? அந்த துறவி கைகட்டி பதிலளித்தார், குருவே, அந்த பழைய நுழைவாயில் பாய் நீண்ட காலமாக பயன்படுத்தப்பட்டதால் முற்றிலும் நைந்து போய்விட்டது. நூல் நூலாக பிரிந்துவிட்டது. எனவே நான் அந்த பருத்தி இலைகளை எடுத்து ஒரு திரி பின்னினேன். அதில் எண்ணெய் விளக்கு ஏற்றினேன். துறவியின் விளக்கத்தை கேட்ட புத்தர் புன்முறுவல் செய்தார். அவருக்கு ஒரு புதிய சால்வையை அளித்தார். நன்றி. மேலும் பல கதைகளுக்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.